வந்து பார்த்தீங்கன்னா லலிதா நகர் சகஸ்ரநாமம் என்கிறத பற்றி பல சூட்சுமங்களை வகுப்பாக எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ சமீபத்தில் நிறைய சேனல்களில் பேசிட்டு Varahi யை பற்றியும் பேசுவாங்க, லலிதா சகஸ்ரநாமம் பற்றி நிறையா பேசுவாங்க, உபரத்னத்தை பற்றி பேசுவாங்க, பிருகுநந்தி நாடி பற்றி பேசுவாங்க. நிறைய நாலேஜ் வச்சுருக்காங்க. மேடம் அவர்கள் ஒரு சிறப்புரையாற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஸ்ரீமாத்ரே நமக. அனைவருக்கும் வணக்கம். ஆன்றோருக்கும் சான்றோருக்கும் வணக்கம். ஸ்ரீ யோக Varahi Peedam மற்றும் எஸ்கே ஜோதிட ஸ்கூல் தலைவர் திரு சதீஷ் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். என்னுடைய முதல் பேச்சு இந்த மேடையிலேருந்து தான் ஆரம்பிச்சது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வெளி உலகத்துக்கு தெரியறதுக்கும் இந்த மேடை தான் எனக்கு வித்திட்டது. அதனாலவே இந்த மேடைக்கு நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். இன்னைக்கு அங்கங்கே என்னென்ன எனக்கான சில விஷயங்களை இங்கே சொல்கிறதுக்கு பிரபஞ்சம் அனுபவிச்சிருக்கோ அதை நம்ம பற்றி பேசலாம். முதல்ல நம்ம இப்போ பார்க்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய ஆசிரியருக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்கிறேன். நான் பிருகநந்தி நாடி, அதுதான் என்னுடைய ஸ்டார்டிங். அந்த பிருகநந்தி நாடி மூலமாக நிறையா பேருக்கு நிறையா நல்ல விஷயங்களை இந்த உலகத்துக்கு கொடுக்கறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பாக இந்த பிரபஞ்சம் என்னை அனுமதிச்சிருக்கு. அப்போது இந்த பிருகநந்தி நாடியில் பார்த்தீங்கன்னா திருமண பந்தம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி பேசலாம் அப்படின்னு தோணுச்சு. திருமண பந்தம் ஃபர்ஸ்ட் திருமணம் கை கூடுறதுக்கே இந்த காலத்துல ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆண் பெண் யாராக இருந்தாலும் சரி, திருமணம் கை கூடுவதற்கே ரொம்ப கஷ்டமான காலமாக இப்போ பெண்ணுக்கு மாப்பிள்ளை அமையறதும் மாப்பிள்ளைக்கு பெண் அமையறதுங்கிறதே ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்ப என்ன பண்ணலாம்? இப்போ ஆண் அப்படின்னு ஆணுக்கு களத்திரகாரகன் சுக்கிரன். அந்த சுக்கிரன் எந்த கிரகத்துடன் இணைந்திருந்தால் அவங்களுக்கு தாமத திருமணம், இல்லை திருமண பந்தத்திலேயே இஷ்டம் இல்லை, எனக்கு கல்யாணமே வேண்டான்னு சொல்ற பசங்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு என்ன மாதிரி சில பரிகாரங்கள் செய்தால் அவங்களுக்கு சீக்கிரமா அவங்களுக்கு கல்யாணம் நடக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். சுக்கிரன் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து 1, 2, 5, 9 கேது இருந்ததுன்னா அது சுக்கிரன் கேது இணைவாக பார்க்கப்படுகிறது. அப்போ கேது என்றால் தடை, தடைங்கிறத விட அவர் வந்து விடுதலைக்கான ஒரு காரகன கிரகமாக நம்ம எடுத்துக்கிறோம் அப்படிங்கும்பொழுது, அப்போ சுக்கிரன் கேது இணைவு இருக்கக்கூடிய ஒரு ஆணுக்கு தாமதமாக திருமணம் நடக்குது, இல்லைன்னா திருமண பந்தத்துல பிரச்சனை. இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு வெள்ளிக்கிழமை காலையில் 6 to 7 சுக்கிரஹோரையில் மகாலட்சுமி வழிபாடு ஆரம்பிங்க. முடிஞ்சா யாராவது இளம் பெண்ணுக்கு கல்யாணம் ஆகாம இருக்கிறவர்களுக்கு உங்களால் ஆன உதவி, பொருளுதவி கொடுங்க. அப்படி செய்யும் பொழுது அவங்க வீட்டில் நிச்சயமாக மேளச்சத்தம் சீக்கிரமா கேட்கும். இது மட்டும் இல்லை, இவர்கள் தங்களுடைய உடைகளை வந்து எப்பயுமே நேர்த்தியாக வச்சிருக்கணும். இந்த சுக்கிரன் கேது இணைவில் இருக்கக்கூடிய ஆண்மகன்கள் பார்த்தீங்கன்னா ஏதோ அவங்களுக்கு இஷ்டத்துக்கு வந்ததை போட்டிருப்பாங்க. ஒரு அவங்களுக்குன்னு ஒரு நேர்த்தி இருக்காது, பிடிக்காது. ஏன்னா சுக்கிரன் என்றால் ஆடை, கேதுன்னா அதில் வந்து ஒரு விட்டேத்தியான மனப்பான்மை. அப்போ அப்படி இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணணும்னா இவங்க அவங்களாகவே மாற்றிக்கொள்ளணும். நல்லா white colour dress, white colour shirt போட்டுக்கலாம், நல்ல பர்ஃப்யூம் யூஸ் பண்ணலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா இவங்க வார வாரம் எந்த திருத்தலங்களில் லக்ஷ்மி இருக்காங்களோ அந்த திருத்தலங்களில் போய் மாலை 8லேருந்து 9, நைட் 8 மணிலேருந்து 9 மணிக்கு போய் பூஜை அதில் கலந்துட்டு பிரசாதம் வாங்கி செய்யலாம். 6 வாரம் செய்தாலே போதும், இவர்களுக்கு சீக்கிரமாக மன வாழ்க்கை அமையும். ஒருவேளை சனி சுக்கிரன் இணைவு இருக்கு, இவங்க கால தாமத திருமணம் தானே தவிர தடை இருக்காது. ஆனா இவங்களோட லைஃப்ல எப்படின்னா, ஒரு தடவை அவங்களுடைய மணப்பெண்ணை பார்த்துட்டு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா இவங்க லைஃப்ல ஒரு உச்சத்துக்கு தொடுவாங்க. சில பேர் சொல்லுவாங்கல்ல, கல்யாணம் பண்ணிட்டு வந்தோடனே அவங்க லைஃப்ல அது ஒரு உன்னத நிலைக்கு போக முடியுதோ, அது போல நிலை இந்த சுக்கிரன் சனி இணைவு கொண்டவர்கள். இவங்களுக்கு ரொம்ப அற்புதமான வாழ்க்கை அமையணும் அப்படிங்கும் பொழுது இவங்க வந்து சனிக்கிழமைகள்ல சுக்கிர வழிபாடுன்னு சொல்லக்கூடிய இந்த மகாலட்சுமி வழிபாடை செய்துட்டு வரலாம். சுக்கிர தோஷம் சொல்லக்கூடிய சில விஷயங்கள் இருக்கு. சுக்கிர நீச்சம், சுக்கிர அஸ்தங்கதம், இதெல்லாம் ஜோதிடம் டேர்ம்ங்கிறத தாண்டி சில பேர் சொல்லுவாங்க சுக்கிரன் உங்களுக்கு வலுவா இல்லைங்கன்னு. வலுவா இல்லைனாலும் வலுவாக்கிக்கலாம். எப்படி பண்ணலாம் அப்படின்னா, நமக்கு தஞ்சை பக்கத்துல இருக்கக்கூடிய திருவெள்ளியங்குடி வெள்ளீஸ்வரர் கோவில், வெள்ளியங்குடி வல்வில் ராமர் கோவில், அங்க இருக்கக்கூடிய பெருமானுக்கு கோலவல்லி ராமர் கோவிலுக்கு போய் அங்க சுக்கிர பகவானுக்கே தோஷ நிவர்த்தியான ஸ்தலம். அங்க ஒரு தீபம் வந்து கருவறையில எப்பயுமே அணையா தீபம் எரிஞ்சு கொண்டிருக்கும். அங்க போய் வெள்ளிக்கிழமைகள்லையோ அல்லது பரணி பூரம் பூராடம் இருக்கக்கூடிய அந்த நாள்லயோ போய் அவங்க அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம். முடிஞ்சா ஒரு மல்லிப்பூ மாலை வாங்கி சுவாமிக்கு சார்த்தி வழிபாடு பண்ணிட்டு வாங்க. சீக்கிரமா உங்களுக்கு சுக்கிர தோஷம் என்பது நிவர்த்தியாகும். சுக்கிரன் என்பது டெய்லி பண பரிவர்த்தனை. இந்த பண பரிவர்த்தனையும் சுழற்சியும் சீக்கிரமாகவும் அவங்களோட வாழ்க்கையில நல்லபடியா இருக்கும். இதை தாண்டி உபரத்னங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வரும் பொழுது ரோஸ் குவாட்ஸ் அப்படின்னு ஒரு கிறிஸ்டல் இருக்கு. ரோஸ் குவாட்ஸ் இளம் சிவப்பு, அந்த ஒரு மாதிரி பேல் பிங்க் கலர்ல இருக்கும். இது ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே கல்யாண தோஷத்தை நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான உபரத்னம். இது நிறைய பேருக்கு நம்ம கொடுத்து சக்சஸ் ஆகியிருக்கு. நல்ல ஒரு உன்னதமான அன்பை ஈர்க்கக்கூடிய கிறிஸ்டல் இந்த ரோஸ் குவாட்ஸ். அதனால இந்த ரோஸ் குவாட்ஸ் கிறிஸ்டலை அவங்க கையில இந்த போல அவங்க வந்து பிரேஸ்லெட்டாக போட்டுக்கலாம். இல்லை பிரேஸ்லெட் போடுறதுக்கு கஷ்டமா இருக்கிறவங்க அப்படிங்கிறவங்க ஒரு உபரத்னம் அவங்க வாங்கி வச்சுக்கிட்டா அவங்க நினைச்சு அதுக்கிட்ட பேசணும். கல்லை கல்லா வச்சுக்கிட்டா அது கல்லாவே தான் இருக்கும். அதுக்கு உயிர் ஊட்டணும். உயிரூட்ட உயிரூட்ட அது நல்ல சக்தி பெற்று உங்களுடைய வாழ்க்கை திருமண பந்தம் என்பது ரொம்ப அழகா அற்புதமாக இருக்கும். இது ஆண்களுக்கு. அதே போல ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே சுக்கிரனுக்கும் சூரியனுக்கும் உள்ள இடைவெளின்னு சொல்லுவோம். அந்த இடைவெளியானது அஸ்தங்கத தோஷத்தை கொடுக்கறது பார்க்கறத நம்ம கணக்கிடலாம். ஒன்னா மிக குறுகியதாக இருக்கும், இல்லைன்னா ரொம்ப நீண்ட 41 டிகிரிக்கு மேல இருக்கிறதுனா இவங்களுக்கு திருமண பந்தம் என்பது கொஞ்சம் சிரமமா இருக்குங்கிறது நாம வந்து ரெகுலரா பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அப்ப இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஐயா சொன்னாரு இதுக்கு முன்னாடி முழு மட்டை தேங்காய் வச்சு பரிகாரம்னு. அது போல ஒரு தாம்பூலத்துல வெத்தலைப்பாக்கு, பூ, மஞ்சள், குங்குமம், மட்டை தேங்காய் இதெல்லாம் வச்சு ஒரு புது துணி, சாரி, பிளவுஸ் பிட்டு இதெல்லாம் வச்சு அதில் ஒரு 11 ரூபா, 21 ரூபா, 101 ரூபா வச்சு அவங்களுக்கு வெள்ளிக்கிழமை, வளர்பிறை வெள்ளிக்கிழமையில கொடுத்துட்டு வாங்க. வருஷத்துக்கு 2 தடவை. இது வந்து தோஷ நிவர்த்தி. இது அற்புதமான தோஷ நிவர்த்தி. நிறைய பேருடைய லைஃப்ல சுக்கிர தோஷத்தை முழுமையாக நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான parikaram இது. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு தாமத திருமணம். பெண்களுக்கு தாமத திருமணம்னா செவ்வாய் தான் களத்திரக்காரகன். அப்போ செவ்வாய் களத்திரக்காரகனாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் நீச்சமானாலோ அல்லது கேதுவுடன் இணைந்திருந்தாலோ இல்லை சனியுடன் இணைந்திருந்தாலோ இவங்களுக்கு தாமத திருமணம் அல்லது திருமண பந்தத்தில் பிரச்சனை, இல்லைன்னா திருமண வாழ்க்கை பிடிக்கல. இப்படி இருக்கக்கூடியவர்கள் செவ்வாயை வலுப்பெற செய்ய வேண்டும். செவ்வாயை வலுப்பெற செய்யறதுக்கு எல்லாருக்கும் பண்டைய காலத்திலேருந்து உபயோகப்படுத்தி கொண்டு வந்த நம்ம இப்போ விட்டுட்ட சில விஷயங்கள் அதெல்லாம் திரும்ப நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிக்கணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, மண் குவளையில தண்ணீர் பிடிச்சு குடிக்கிறது, மண் சட்டியில சமைக்கிறது, அதே போல் காப்பர் வெசல்ஸில் தண்ணி நீர் அருந்துவது, இதெல்லாம் செவ்வாயை பலப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. செவ்வாய் கேது இணைவு இருக்கக்கூடியவர்களுக்கு சிவப்பு கலர் கயிறு இருக்கு இல்லைங்களா, அதை லெஃப்ட் ஹேண்டில், ஆண் பெண் யாராக இருந்தாலும் லெஃப்ட் ஹேண்ட், அதுதான் ரிசீவிங் எண்ட் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ரிசீவிங் ஹேண்டில் அதை வந்து நீங்கள் கட்டிக்கொள்ளும் பொழுது இந்த செவ்வாய் கேதுக்குண்டான பரிகாரமாக இது ரொம்ப அற்புதமாக அமையும். மேலும் முருகப்பெருமானை சரணடையணும். எப்போ எந்த நேரத்தில் சரணடையலாம்?
செவ்வாய்க்கிழமை காலையில் 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ள இருக்கக்கூடிய செவ்வாய் ஹோரையில் முருகப்பெருமானுக்கு அரளிப்பூ மாலை சாற்றி, இல்லை பன்னீர் ரோஜான் இருக்கும் இல்லைங்களா, அந்த ரோஜா சாற்றி வழிபாடு பண்ணலாம். முடிந்தால் ஒரு தடவை அருகில் இருக்கக்கூடிய நல்ல திருத்தலங்களுக்கு போய் 6 வாரம் செவ்வாய் என்று நீங்கள் உங்கள் பிரார்த்தனை செய்யலாம். அங்காரகனுக்கான கோவில் அப்படின்னு பார்த்தாலே வைத்தீஸ்வரன் கோவில், அந்த கோவிலுக்கு போய் பண்ணலாம். அப்படி இல்லையா சென்னை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் சிறுவாபுரி முருகர் கோவில், திருப்போரூர் முருகர் கோவில், இப்படி இருக்கக்கூடிய கோவில்களுக்கு சென்று முருகனை 6 வாரம் தொடர்ந்து தரிசிச்சுட்டு வரலாம். நிச்சயமாக இவர்களுக்கு கல்யாண யோகம் கிடைக்கும். கல்யாணமானவர்களுக்கு இது போல இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் இந்த மேற்கண்ட பரிகாரங்கள் அற்புதமான நிவர்த்தியாகும். இதெல்லாம் தாண்டி ஐயா சொன்னாரு புணர்ப்பு தோஷம்ங்கிறது. அந்த புணர்ப்பு தோஷம் அப்படின்னாலே சனி சந்திரனுடைய காம்பினேஷன். சனி சந்திரன் வீட்டில் இருந்தாலோ, சந்திரன் நட்சத்திரத்துல இருந்தாலோ, இல்லை சந்திரன் சனியோட நட்சத்திரத்துல இருந்தாலோ இவர்களுக்கு புணர்ப்பு தோஷம். ஒரு காலகட்டத்தில் இவங்களுக்கு வந்து ஏண்டா வாழ்க்கை வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சந்நியாச யோகத்தை கொடுக்கக்கூடியது. அப்படிங்கிறதுனால எல்லாருமே சன்னியாசி ஆக முடியாது இல்லைங்களா. இவர்கள் திருமண பந்தத்தில் இருக்கும் பொழுதே இவங்களுடைய ஆன்மீக பயணத்தை ஆரம்பிச்சிடணும். கொஞ்சம் கொஞ்சமா ஆன்மீகத்துல தன்னை உயர் நிலையில கொண்டு வந்துகிட்டே இருக்கும் பொழுது இவங்களுக்கான திருமண பந்தமும் இவங்களுக்கு ரொம்ப அற்புதமாக அமையும். அதனால இந்த விஷயங்கள் எல்லாம் செய்துட்டு வந்தால் நிச்சயமாக இவங்களுடைய ஆண் பெண் இருவருக்குமே திருமண பந்தம் என்பது நிலைத்து நிற்கும். முக்கியமா ஒரே ஒரு ரெக்வஸ்ட் என்னன்னா, விட்டு கொடுத்து போகக்கூடிய மனப்பான்மை இப்போ கொஞ்சம் காலமா குறையறத கண் கூட பார்த்துட்டு இருக்கோம். ஜோசி நம்ம கிட்ட நாடி வரவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, ஒரே பொண்ணோ இல்லை ஒரே பையனோ இருக்கிறவங்க தன்னுடைய பொண்ணையோ பையனையோ தன் கூடயே இருத்தி கொள்ளணுங்கிற ஒரு மனப்பான்மை, ஒரு செக்யூரிட்டி ரீசன்னால, சேஃப்டி ரீசன்னால அவங்களுக்கு ஒரு எண்ணமாகவே இருக்கு. இதை கொஞ்சம் முற்றிலும் அவங்க பொண்ணு வீட்டு பொண்ணுடைய பக்கமாகவோ இல்லை பையனுடைய பக்கமாகவோ நின்று யோசிக்கும் பொழுது இந்த ஒரு பொசசிவ்னஸ் குறையும். அப்போ இந்த மணப்பெண் மாப்பிள்ளை இவங்களுடைய பந்தமானது இறுக்கமாகும். முடிஞ்ச வரைக்கும் அதை செய்யலாம். இதற்கு எல்லாவற்றிற்கும் முத்தாய்ப்பாக இருக்கக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து லலிதா சகஸ்ரநாமத்தை தான் சொல்லுவேன். லலிதா சகஸ்ரநாமத்தில் இல்லாத தீர்வே கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு பொக்கிஷம் நமக்கு வசின்யாதி வாக்தேவதைகள் எனும் 8 தேவதைகள். அவர்கள்லாம் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லலிதா அம்மாவுடைய திரு நாக்கிலிருந்து வந்தவர்கள், திருவாயிலேந்து மலர்ந்தவர்கள். வசினி, காமேஸ்வரி, மோதினி, விமலா, அருணா, ஜெயினி, சர்வேஸ்வரி, கௌலினின்னு 8 பேர். இந்த 8 பேரும் அம்பாளுடைய முன்னிலையில் மலர்ந்த இந்த திருநாமங்கள் 1000 திருநாமங்கள். அந்த 1000 திருநாமங்கள் நமக்கு ஒரு பொக்கிஷமாக யுகம் யுகமாக கிடைத்தது. அந்த யுகத்திற்கு முன்னாடி 4 யுகத்துக்கு முன்னாடி கிடைச்ச ஒரு விஷயம் இன்றளவுக்கும் கொண்டு வருதுன்னா இது பல ஸ்ரீவித்யா குருமார்களுடைய அற்புதமான அவர்களுடைய சேவையினால்தான். அதனால லலிதா சகஸ்ரநாமம் முடிஞ்சா படியுங்கள். வீட்டுல காதுல போட்டு இல்லை படிக்க முடியலன்னா கேளுங்கள். ஒவ்வொரு நாமங்கள் இருக்கு. காமாட்சி, ஓம் காமாட்சியை நமக, இந்த ஒரு நாமம் தேவையான அனைத்தையும் கொடுக்கும் கூடிய ஒரு அற்புதமான நாமம். அதே போல பார்த்தீங்கன்னா பேசக்கூடியவர்கள் சரளமாக பேசவில்லை அப்படின்னா அதுக்கு ஒரு திருநாமம் இருக்கு. கலாலாபா அப்படிங்கிற ஒரு திருநாமம். ஓம் கலாலாபாயை நமக, இந்த ஒரு திருநாமத்தை யாருக்கு சரளமாக பேச வரலையோ அவங்க சொல்லிட்டு வரலாம். இல்லை அவங்களுக்காக அந்த குழந்தை, சின்ன குழந்தை பேச வரலன்னா அவங்களுடைய அம்மா இந்த கலாலாபாங்கிற அந்த நாமத்தை ஒரு சின்ன டம்ளர்ல தீர்த்தத்தை நிரப்பி அதுல வந்து அதுல ஆவர்த்தி மாதிரி பண்ணி அதை சொல்லி தொட்டு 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 அதை வந்து டெய்லி கொடுத்து பாருங்க. 48 நாள்ல நிச்சயமாக உங்களுக்கு உங்களுடைய குழந்தைகள் நல்லா அந்த பேச்சு சரளம் என்பது அற்புதமாக வருவதை உங்களால் உணர முடியும். இப்படி ஒவ்வொன்றத்திற்கும் ஒவ்வொரு அற்புதமான நாமங்கள் லலிதா சகஸ்ரநாமத்தில் இருக்கின்றது. எனக்கு இந்த லலிதா சகஸ்ரநாமம் அப்படிங்கிறது என் கைக்கு வந்ததே வந்து Varahi அம்மாவை நான் வணங்கி ஆரம்பிச்சு அதற்கப்புறமா கிடைத்த பொக்கிஷம்தான். அப்ப Varahi வந்ததுக்கு அப்புறம்தான் லலிதை அப்படிங்கிறவ என்னுடைய லைஃப்ல என்ட்ரி. அப்போ Varahi அப்படின்னாலே உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், பூமாதேவி. இந்த பூமாதேவி அப்படிங்கும்போது பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய பொக்கிஷங்களான நவரத்னங்கள் போல இருக்கக்கூடிய அந்த உபரத்னங்களையும் என் கண்களுக்கு காட்டி அத்தனையும் அதை இந்த ஜோதிட துறைக்கு என்னை பயன்படுத்தி வைத்து அதில் ஒரு யூனிக்கான ஒரு விஷயத்த ஒரு எனக்காக ஒரு விஷயமாக என் அம்மா எனக்கு கொடுத்துருக்கா. அப்போ Varahi அப்படின்னா அம்மானா வாராகிங்கிறது வந்து லலிதைக்கு கிட்டேந்து வந்த ஒரு உற்பத்தியான ஒரு தெய்வம். அம்பாளுக்கு லலிதைக்கு 4 திருக்கரங்கள், பின்னாடி இரு திருக்கரங்கள்ல வந்து பாசம் அங்குசம் இருக்கும், முன்னாடி இருக்கக்கூடிய திருக்கரங்கள்ல புஷ்பபானமும் கரும்பு வில்லும் இருக்கும். பின்னாடி இருக்கக்கூடிய பாசத்திலேந்து வந்தது சம்பத்கரி, அஸ்வாரூடா. சம்பத்கரி அங்குசத்திலேந்து வந்தார்கள். பஞ்சபானத்திலேந்து வந்தவர்கள் தான் Varahi. அதே போல கரும்பு வில்லிலிருந்து வந்தவர்கள் ஷியாமலா தேவி. இப்போ புஷ்பபானம் அப்படின்னா 5 விதமான அம்புகள் நிறைந்தது. 5 அம்புகள் மட்டுமே தான் இங்க வந்து பிரதானமாக சொல்லப்பட்டிருக்கு. 5 மலர் பானங்கள். இந்த 5 மலர் பானங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மாம்பூ, அசோக மலர், தாமரை, நீலோத்பவம், கருங்குல முல்லை மலர். இந்த 5 மலர்களையும் பானமாக வச்சிருக்கா. ஏன் 5 அப்படின்னா, Varahi யை பொறுத்த வரைக்கும் நம்மை நேர்த்திப்படுத்திட்டு தான் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்களை நேர்த்திப்படுத்துவா. அப்ப நமக்குள்ள இருக்கக்கூடிய 5 கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், ஐம்புலன்கள் சொல்றோம் இல்லையா, இதை எல்லாத்தையும் நெறிப்படுத்திட்டு நம்மை சரிப்படுத்திட்டு அதற்கப்புறம் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நெறிப்படுத்தக்கூடியவள். இந்த யோக Varahi சக்தி Peedam அப்படிங்கிற இந்த இடமே ஒரு அற்புதமான அதிர்வலையாக இருக்கின்றது. இங்க அம்பாளுடைய ஒரு சாநித்தியம் நிறைந்ததாக நான் உணர்கிறேன். இந்த இடத்துல என்னுடைய இந்த 25வது வெள்ளி விழா சிறப்பு மேடையை எனக்கு ஒதுக்கி கொடுத்த திரு SK ஜோதிட பள்ளி ஆசிரியர் திரு சதீஷ்குமார் சார் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.
மேடம் bathmapriya Prasath அவர்களுக்கு நாடி ஜோதிட திலகம் என்ற விருது தந்து சிறப்பிக்கிறோம்.